புருவத்திலே அந்த பிராணனை உள்ளே பூட்டி வைக்கக்கூடிய புருவ பூட்டி இருக்கிறது. உள்ளே உள்ளே ஐக்கியமாகுது. ஜீவனை பிரிய விடாமல் விட கூட உயிரை பூட்டுவது. தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட இது பூட்டு. அந்த பூட்டு இருக்கு, புருவ பூட்டு. அங்கே பூட்டி வைக்க முடியும். அது வாசியோகத்தால் மட்டுமே முடியும். ஸோ அதெல்லாம் இருக்குது. கபால மோட்சம் என்கிற பத்தாம் மாதம் வழியாக அந்த எந்த வழியாக நீங்கள் வந்தீங்களோ, அந்த ஆன்மா உள்ளே வந்ததோ அதே வழியாக கபாலத்து வழியாக வெளியேற்ற முடியும். கபால மோட்சம் இதையும் கொண்ட வாழ்க்கையில இருக்குது. நிர்விகல்ப சமாதி, சமாதி நிலைகள், இதுக்கும் தாண்டி ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறது. உலகம் தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. நோனி செட்ரா பன்னோனி சிஷ ஓஷன். ஆமாம், அறிவியலை நமக்கு வந்து அறிவியலை நம்ம எப்பவும் ஃபுல்ஃபில் ஆகவே கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் புதுசாக புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும். ஆனால் மனசை பொறுத்த வரைக்கும் ஃபுல்ஃபில் ஆகணும். மனசு என்றும் நிறைவுட இருக்க வேண்டும். இருப்பதே போதும், சாலச் சிறந்தது. நிறைகுடம், நிறைய மனமாக இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் ஃபுல்ஃபில் ஆக, மனசு ஃபுல்ஃபில் ஆகாத வரைக்கும் வாழ்க்கையில் எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது. ஒரு டீயை கூட முழுமையாக நீங்கள் குடிக்க முடியாது.